ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான சம்பவம் வந்து நேற்று நடந்துச்சு. அந்த விஷயங்கள் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா Vichithra பற்றி டெய்லியும் நானும் பேசக்கூடாது பேசக்கூடாத முடிவில் இருக்கேன். பட் அவங்க வந்துட்டு பண்ணுற அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் வக்கிரத்தனமான பேச்சுகளும் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் இவ்வளோ வயசுக்கு அப்புறமா ஒரு மெச்சூரிட்டியாக நான் அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருக்கும்போது எவ்வளோ அழகாக அன்பாக வந்துட்டு அரவணைக்கணும் எல்லாரையும், இப்படியா வன்மத்தோடு பேசுவாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் ஒரு படி மேலே போய் கேவலமாக நடந்துக்கிட்ட விஷயங்களை Poornima மாயா கிட்ட பேசும்போது நம்மளுக்கு தெரியுது. என்னென்னா, கமலஹாசன் அவர்கள் அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் என்ட்ரு ஆகாதீங்க, நம்ம வந்து அவங்க மேரேஜுக்கு கவுன்சிலர் ஆக முடியாது அப்படின்லாம் சொல்லி பேசியிருப்பார். அந்த பக்கம் மாதம் அப்லாட்ஸ் வந்தோடனே இந்த அம்மா காண்டாயிடுச்சு. அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே ரொம்ப ஓவராக பேசியிருப்பாங்க. அப்போ Poornima கூட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி பேசாதீங்க, இப்போ நீங்கள் அவங்களுடைய ஒய்ஃபு அவங்கள பற்றிலாம் பேசுகிறீங்க, அவங்க அப்பா அம்மா பற்றி பேசுகிறீங்க, அதே இது அவர் உங்களுடைய ஹஸ்பண்ட் பற்றியோ உங்கள் மகன்கள் பற்றி ஏதாவது பேசிட்டா உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குமா இல்லையா, அது எப்படி பேசுவார் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அதே மாதிரி தான் அவருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டைமில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்மளுக்கு எபிசோடில் காமிக்க வேலை. அதை இன்றைக்கி Poornima மாயா கிட்ட பேசும்போது நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரியுது. ஸோ இதை நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை கேட்டுட்டும் நீங்கள் வந்து விசித்ராவுக்கு வந்து முட்டு கொடுத்தீங்கன்னா இதை விட ஒரு கேவலம் வேறு எதுவுமே கிடையாதுன்றது என்னோட கருத்து. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சொன்ன உடனே, அதாவது Poornima வந்து சொல்லியிருக்காங்க, உங்களை வந்துட்டு எப்படி உங்களோட ஹஸ்பண்டையும் மகன்களையும் அவர் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் அவரை பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, என் வாழ்க்கை முடியல, அவர் வாழ்க்கை தான் முடிஞ்சிருச்சேன்னு இருக்காங்க. எப்படி பாருங்கள், இவ்வளோ வயசுக்கு அப்புறமா பையனுக்கு கல்யாணம் ஆக போது 2 சூப்பரான பெரிய பசங்களை வந்து பெற்று போட்டிருக்காங்க, 3 பசங்க அவங்களுக்கு. உங்களுக்கே வந்துட்டு இன்னும் வாழ்க்கை முடியலையா, அவருக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி இப்போ வந்து பாவம் வந்துட்டு அந்த விவாகரத்து அந்த இதில் இருக்க ஸ்டேஜில் அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு, அதனால் வந்து அவங்க பிரிஞ்சிருக்கிறதுனால அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சான். எவ்வளோ வக்கரத்தனமான ஒரு புத்தி பாருங்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து அம்மா பட்டம் கொடுத்து ஒரு சில பேர் பேசுகிறாங்க பாருங்கள், அவங்கள பார்த்தா அவ்வளோ காண்டாகுது. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, உங்கள் அம்மா இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்களா? யோசிச்சு பாருங்கய்யா, யோசிச்சு பார்த்துட்டு தன்னை பார்த்து பின்ன பேசுங்கய்யா. இதை வந்து பார்க்கறதுக்கு வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு நல்லா குஜாலாக தான் இருக்கும். வீட்டில் ஒருத்தங்க இந்த மாதிரி பேசும்போது தான் உங்களுக்கு தெரியும், வயிறு எரியும். இந்த மாதிரி பேசுகிறாங்களே இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் துடிப்பீங்க. அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்றது என்னோடய கருத்து. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Vichithra இந்த மாதிரி கேவலமாக தொடர்ந்து பேசினாலும் இன்னும் ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சில யூடியூப் சேனலில் கொடுக்குறாங்கன்னு பாருங்க, முட்டு கொடுக்குறது அதெல்லாம் கிளியர் கட்டாக தெரியுது. ஏன்னா சின்ன சேனலாக இருக்கிறதுனால இந்த ப்ளூ சட்டை மாறும் உங்களுக்கு தெரியும். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து டெவலப் ஆனது காரணமே இருக்கிற படங்கள்லாம் கழுவி ஊற்றிட்டே இருப்பார், சரிங்களா? அதுக்காக வந்து போய் பார்ப்பாங்க, அதாவது அவங்களோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே. இப்போ அர்ச்சனாவை பற்றி அவங்க வந்து கழுவி ஊற்றுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அர்ச்சனாவுக்கு இருக்கிற பெரிய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு அங்கே போவாங்க. போயிட்டு யார் நம்மளை அர்ச்சனா வந்து கலாய்க்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? அந்த ஒரு கேவலமான ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி ஒரு சில பேர் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. என்ன உங்களுக்கு தெரியும், இது வேணும் மட்டுமே அவங்க பேசுகிறாங்க விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். அப்படின்னும் போது தட்டி தூர போட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா எல்லாம் ஸ்மூத்தாக போகுன்றது என்னோடய கருத்து. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி Vichithra பண்ணுற எல்லைகளுக்கு எப்போ எண்டு கார்டு வரும்னு நினைக்கிறீங்க? அது இந்த வாரம் வருமா இல்லை ஃபினாலா வாரத்தில் வருமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.